வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோல திருப்பூர்ல அக்கவுண்ட்ஸ்ல வேலை தேடுறவங்களுக்கு உங்கள் ஏரியாவில் என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குன்னு இதுல பார்க்க போறோம். அதுவும் முப்பத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளத்துல என்னென்ன வேலை வாய்ப்பு உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்குது அப்படிங்கறது இதுல பார்க்கலாம். முதல்ல பாத்தீங்கன்னா எந்த நம்பருக்கு கால் பண்ணணும் வேலை வாய்ப்புக்கு அப்படின்னா eight double two double zero double zero nine five eight. One fifty registration fees வரும். ஆறு மாசம் வேலிடிட்டி இருக்கும். நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல உங்களை ரெண்டே நாள்ல வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணி வச்சிருவாங்க. ஸ்டார்பெரி அப்பேரல் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்கு. நல்லூர் பகுதி, இருபத்தி ஏழாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க உங்களுக்கு. ஸ்டார்பெரி அப்பேரல் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் கேட்கறாங்க. காங்கி ரோடு நல்லூர் பகுதி, இருபத்தி ஏழாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க, அக்ஷயா ஸ்டிக்கர்ஸ் அக்கௌண்டன்ட் மேல் கேக்குறாங்க. Avinashi road P N road joint ஆகிற அறுபது ரோட்ல இருக்கு. இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அக்கௌண்டன்ட் மேல் இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம், அக்ஷயா ஸ்டிக்கர்ஸ். அடுத்து கேஏ பிரிண்டர்ஸ் அக்கௌண்டன்ட் மேல் இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம், காங்கி ரோடு நல்லூர் பகுதி. இப்ப நம்ம பாக்குறதெல்லாம் அக்கௌண்ட்ஸ் வேலை வாய்ப்பு மட்டும்தான். அடுத்து classic colours accountant female Srinivasa theatre கிட்ட பத்தொன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம். அவினாசி ரோட்ல வேலை தேடுறவங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு செட் ஆகும், அக்கௌண்டன்ட் ஃபீமேல். அடுத்து குளோபர் கான்செப்ட் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் மங்கள ரோடு பகுதியில் வேலை தேடுறவங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு செட் ஆகி இருபத்தோராயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இதே நிறுவனத்துல அக்கௌண்டன்ட் மேலும் இருக்குது, இருபத்தி ஏழாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க, மங்கள ரோடு பகுதி. அடுத்து திருப்பூர் அவினாசி ரோடு புஷ்பா தேட்டர் கிட்ட சென்னியப்பா யார்ன் ஸ்பின்னர்ஸ்ல இருபத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளத்துல அக்கௌண்டன்ட் மேல் இருக்கு. அடுத்து ஸ்வேதா கார்மெண்ட்ஸ் கே செட்டிப்பாளையம் அங்கேரிபாளையம் ரோடு இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ஸ்வேதா கார்மெண்ட்ஸ் ரெண்டு டு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற அக்கௌண்டன்ட் ஃபீமேல் கேட்கறாங்க. அடுத்து மகிழ் இம்பெக்ஸ் மகிழ் இம்பெக்ஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் சாந்தி தேட்டர் கிட்ட இருபத்தி ஓராயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் பாருங்க உங்களுக்கு கேயூ கார்மெண்ட்ஸ் பங்களா ஸ்டாப்ல அவினாசி ரோடு அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து தி ஐகான்ஸ் சொல்லி பிஎன் ரோடு புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருபத்தி ஓராயிரம் வரைக்கும் சம்பளம், அக்கௌண்டன்ட் ஃபீமேல். அடுத்து இந்த மாதிரி திருப்பூர் ஏரியாவுல உங்கள் வீட்டுக்கு பக்கத்திலேயே அக்கௌண்ட்ஸ் வேலை வாய்ப்பு தேவைன்னா eight double two double zero double zero nine five eight கூப்பிடுங்க. ரெண்டே நாள்ல நீங்க வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.